கனிம வளத்துல மிகப்பெரிய முறைகேடு நடக்கிறது, அரசுக்கு இழப்பீடு ஏற்படுத்தி தனியார் முதலாளிகளும் அதிகாரிகளும் பலாயிரம் கோடி கொள்ளையடிக்கிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை நம்ம வச்சிருந்தோம். அந்த குற்றச்சாட்டு அடிப்படையிலேயே இப்பொழுது இந்த ரெய்டும் நடந்து முடிந்திருக்கிறது. மதுரை மண்டலத்துடைய இணை இயக்குனர், கனிம வளத்துறையின் இணை இயக்குனர் சட்டநாதன் தலைமையிலான ஒரு குழு ஒரு ரெய்டு நடத்திருக்காங்க. இந்த ரெய்டுல நடத்திய பிறகு திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய கனிம வள உதவி இயக்குனர் ஏடிஆர் இருக்கக்கூடிய பாலமுருகன் காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றப்பட்டிருக்காரு. திருநெல்வேலியினுடைய கனிம வள புவியியலாளர் சேகர் என்பவர் வந்து பணிமாற்றம் செய்யப்பட்டிருக்காரு. அதாவது அவருடைய உதவியாளர் அந்த சொர்ணலதா பணிமாற்றம் செய்யப்பட்டிருக்காரு. அப்புறம் டைபிஸ்ட் ஈஸ்வரி பணிமாற்றம் செய்யப்பட்டிருக்காரு. ஓட்டுநர் ரமேஷ் பணிமாற்றம் செய்யப்பட்டிருக்காரு. இப்படி பத்துக்கும் மேற்பட்ட கனிம வளத்துறையில பணி செய்த அதிகாரிகள் மாற்றப்பட்டிருக்காங்க. ஏடி காத்திருப்போர் பட்டியலுக்கு வைக்கப்பட்டிருக்காரு. என்ன குற்றச்சாட்டு அப்படின்னா, திருநெல்வேலி மாவட்டத்தில் இந்த மைன்ஸ்ல ஒரு அரசுக்கு இழப்பு